கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர்றார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். தேவ சமூகத்தை பற்றி நாம் அதிகமாக தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த வாரத்தில் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவ சமூகம் நமக்குள்ள எப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறது, தேவ சமூகத்திலிருந்து தேவன் நம்முடைய குறைகளெல்லாம் எப்படி நீக்குகிறார் என்று நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று ஒரு வசனத்தை வாசிப்போம். மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. பாருங்க, மகிமை கனம், ஒரு மனிதனுக்கு மகிமை கனம் இதெல்லாம் அவருடைய சமூகத்திலே இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, அது நமக்கு அது தேவையில்லை. தேவை இருக்கா இல்லையா? இருக்கு. நமக்கு வாழ்க்கையில கனப்படுத்தணும். கனம் பண்ணுவாங்க நிறைய பேர். கனமாக எல்லாரும் எந்த இடத்துக்கு போனாலும் அவங்கள ஒரு ஹானராக ட்ரீட் பண்ணுவாங்க. அதாவது நம்ம மரியாதையாக இருப்பா. அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும், அந்த அந்த மகிமையை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள, அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில கனம் பெற்று வாழ்கிறோம். அதற்கு தேவனோடு நாம் அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்திருக்கோமா? எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே ஞானத்தை கற்று ஒழுக்கத்தை கற்று இதையெல்லாம் சமூகத்தில் நாம் இருக்கோமா? எங்கு சென்றாலும் நம்முடைய யாராட்டு உங் விரல் காட்டி இவங்க இப்படிப்பட்ட ஆள், அது அப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லாத அளவுக்கு ரொம்ப அருமையான இவர்களுக்கு இவருக்கு கிருபை இருக்கிறது, தேவனுடைய வல்லமை அவருக்குள்ளே இருக்கிறது. அவருக்கு எப்பொழுதும் ஒரு கனத்தை செலுத்துவாங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ச சௌக்கியமாக இருக்கீங்களா, இப்படிங்க அந்த கனமான அந்த ஒரு ஒரு மரியாதை கிடைக்கும். இந்த கனமான இந்த வந்து பாருங்க, அவர் சமூகத்தில் இருக்கிறது. எப்படி அவருடைய சமூகத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் நாம் நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வா வாழ்க்கையில் வசனத்தை எடுத்து பேசுகிறோம், மற்றவர்கள் பிரசங்கத்தை கேட்குறோம், மற்றவங்களோட பெரியவங்களோட பழகுறோம். இப்படி நிறைய விதமான காரியங்களுக்கு நம்ம ஈடுபடுறோம். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, அந்த சமூகம், அந்த தேவனுடைய அந்த வார்த்தைக்கு நாம் இசைக்கிறோம். அதாவது அவர் சொல்லுகிறார், தேடுங்கள் அப்பொழுது உனக்கு கிடைக்கப்படும் என்று சொல்ல. அதே போல நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய என்ன தேவை, எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் தேடும் பொழுது நமக்கு கனம் கிடைக்கிறது. இது எங்கிருந்து இந்த ஞானம் வருகிறது என்றால் கர்த்தரிடத்தில் தான் வருகிறது. பாருங்க, ஒவ்வொரு நாளும் இந்த நம்முடைய வாழ்க்கையிலே ஞானத்தோடு நம் வாழறதுக்கு ரொம்ப முக்கியம். அதனால்தான் தாவீது மகனாக சாலமோன் எவ்வளோ பெரிய மக்கள் இருந்தாங்க. ஆனாலும் பாருங்க, அவன் வந்து ஞானத்தை தான் கேட்டான். அவன் வந்து கடவுள்கிட்ட எனக்கு இவ்வளோ பெரிய பணங்கள், செல்வங்கள் கோடிக்கணக்கில் வேணும் அப்படி இப்படின்னு ஏற்கனவே அவன்கிட்ட இருக்குது. ஆனாலும் பாருங்க, அவன் ஞானத்தை தாங்கன்னு கேட்குறான். ஞானம் வந்து கிடைக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில கனம் வந்து விடுகிறது, அதை நடத்துகிற திறமை வந்து விடுகிறது, செல்வங்கள் வந்து விடுகிறது. ஒருவே குறைவில்லாமல் அவன் அவ்வளோ அற்புதமாக அந்த ராஜ்யத்தை நடத்தக்கூடிய ஒரு ஞானம் வந்து விடுகிறது.
அற்புதமான ஒரு ராஜா, அற்புதமான வழி நடத்துகிறார், மக்களுக்கு தேவையானதை சந்திக்கிறார், உணவுகளுக்கு குறைவில்லாமல் வைக்கிறார், இப்படி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் கனம். இது எங்கிருந்து வருகிறது என்றால் தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிறது. இந்த வார்த்தையை எடுத்து நாம் பேசணும். ஒவ்வொரு நாளும் என் தேவன் எனக்குள் இருக்கிறார், அவர் என்னை கனப்படுத்துகிறவர், எனக்குள்ளே இருந்து என்னை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறார், நான் குறைவதில்லை எதிலையுமே, அவர் என்னை அவருடைய ஐஸ்வர்யத்தினால் என்னை நிறைவாக்குகிறார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் அவரை ஒவ்வொரு நாளும் நினைக்கிறோம். அப்படித்தானே? கர்த்தர் தான் நம்மளை வழிநடத்துகிறார் என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்லணுமா சொல்லண்டாமா? சொல்லணும். காலையில் எழுந்தோடனே இந்த நாளில் எல்லா விதமான காரியங்களையும் என் கர்த்தர் நடத்துகிறார், அவர் நான் கையிட்ட காரியங்களை வாய்க்க பண்ண என் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், நான் செய்கிற வேலையை ஆசீர்வாதத்தோடு தர எனக்கு தேவன் இருக்கிறார், நான் எங்கு சென்றாலும் எனக்கு சிறப்பு தருகிற தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமாவது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. நான் ஒவ்வொரு நாளும் ஜீவிக்கிறது கர்த்தருடைய கிருபை. வெளியே போகும்போது இந்த அண்டாசரேசரை படை பார்த்து பார்க்கும் பொழுது, ஆகா, இவ்வளோ அற்புதமான இந்த உலகத்தை படைத்தீரே, இதை பார்ப்பதற்கு அற்புதமான ஒரு கண்களை கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு நன்றி சொல்லும் பொழுது உங்களுடைய உங்களுடைய உள்ளத்தை தேவன் பார்க்கிறார். ஆகையால் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நாளும் குறைவில்லாமல் அவர் மகிமையும் கனமும் தருகிறார். ரெண்டாவது பாருங்க, வல்லமையும் மகிழ்ச்சியும். நமக்குடைய வல்லமை, நமக்குள்ள இருக்கிற தேவன் ஆற்றல், அந்த வல்லமை, நமக்கு ஒரு நம்முடைய ஒரு வேலை செய்கிறுடைய ஒரு வல்லமை, நம்ம பாருங்க திறமை, அந்த தாளந்துகளை உள்ளே வைக்கிறார். அந்த உள்ளே வைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே ஒரு எல்லா மனிதருக்குள்ளுமே ஒரு தாளந்து பொதிந்திருக்கு பாருங்க. அந்த தாளந்துகளை வெளியே எடுத்து கொண்டு வருவது நம் தேவன். அதனால தான் ஆதியிலே தேவன் ஆதாமுக்கு முதல்ல வேலை கொடுத்தார், தோட்டத்தை பண்படுத்திட்டு. ஒரு மனிதன் அந்த வேலை ஏன் அந்த வேலை கொடுக்கணும்? இவ்வளோ பெரிய அண்டாசர் ஒரே மனுஷன் தானே, ஏன் எல்லா கனி செடியும் இருக்குன்னு எடுத்து படித்து தின்னுட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. அங்கே வேலை கொடுக்கிறார். ஏனென்றால் அந்த வேலை எதற்கு கொடுக்கிறார்? அந்த வேலை செய்யும் பொழுதுதான் அவனுக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றல், அந்த வல்லமை வெளித்தேடும். பாருங்க, நிறைய பேருங்க பாருங்க, வேலை செய்ய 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 அவங்களுடைய திறமை தாளந்து. சிலவங்க மர மர வேலையில நல்லா இருப்பாங்க, சிலவங்க இரும்பு வேலையில நல்லா இருப்பாங்க, சில துணி தைக்கிறது நல்லா இருப்பாங்க. அவங்க அந்த பாருங்க, அவங்க செய்ய செய்ய அந்த வேலையை செய்ய செய்ய அவங்கள அதில் ஒரு பெரிய டேலண்ட் ஆயிடுவாங்க. அவங்களே மாதிரி முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு திறமை தாளந்துகளும் அவனுக்கு உள்ளே இருக்கிறது. அது எப்போ வருகிறது? செஞ்சாதான் வரும். அதுக்கு தான் அவனை அந்த தோட்டத்தில் வேலை செய்ய வைக்கிறார். அவனுக்குள்ள இருக்கிற அந்த தாளந்து, அந்த பயிர்களெல்லாம் பண்ணணும், வாங்கணும், அதை எப்படி கொண்டு வர, இன்னைக்கு இவ்வளோ மகசூல், ஒரு மகசூல் இருந்ததுன்னா அடுத்த அடுத்த வருஷத்துல எத்தனை மகசூல் வரணும். விவசாயி அப்படி தான் பார்ப்பான் பாருங்க. அவனுடைய தாளந்தை பார்ப்பான். இன்னைக்கு ஒரு கடலை போட்டிருந்தானா, ஒரு பெரிய வயலில் கடலை போட்டிருந்தான்னா அவனுக்கு இன்னைக்கு பத்து கோட்டை பத்து சாக்கு நிறைய கடலை கிடச்சுன்னா இதை விட நல்ல மகசூலான வர்றது என்ன என்ன செய்ய, அப்போ எப்படி உரங்களை போட, அதை எப்படி மகசூலை கொண்டு வர, அதை எப்படி பெருக்க, அப்படி தான் அவன் பார்க்குறான். அதைத்தான் தேவன் அந்த அந்த அதை நோக்கத்தை வச்சு தான் தேவன் அவனுக்கு வேலை கொடுக்குறாரு பாருங்க. நீ இதுக்குள்ளே இருந்து கற்றுக்கொள்ளணும், உன்னுடைய தாளந்தை கொண்டு வரணும், எப்படி அதை நான் பெருக்க, எப்படி அதை தான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு தாளந்தை வைத்திருக்கிறார். அதை நீங்கள் பெருக்கணும். நீங்கள் பெருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு காரியம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நீங்கள் உங்களுடைய தாளந்துகளை நீங்கள் பெருக்கும் பொழுது உங்களுக்கு பொருளாதார குறைவே இருக்காது. ஏனென்றால் அதுக்குள்ளே தான் வைத்திருக்கிறார் தேவன். அந்த கனியை உள்ளே வைத்திருக்கிற அந்த கனி உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் அற்புதமாக எடுத்து சாப்பிடணும்னா உங்களுடைய தாளந்துகளை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். நேரம் கிடைக்கும் பொழுது எனக்குள்ளே இருக்கிற என்ன தாளந்து, அதை நான் பில்ட் பண்ண போகிறேன், அதை நான் அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் அதில் தாகமாக இருக்கணும். அதுக்குள்ளே நீங்கள் இருக்க இருக்க உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒரு குறைவு இருக்கிறது. இப்படிப்பட்ட தேவன் உங்களுக்குள்ளே வல்லமை தந்து அதன் மூலமாக உங்களுக்கு என்ன பாருங்க, மகிழ்ச்சி தருகிற அவருடைய ஸ்தலத்திலிருந்து, அவருடைய வார்த்தையிலிருந்து, அவருடைய வீட்டிலிருந்து, எல்லாமே அவரிடத்திலிருந்து தான் வருகிறது பாருங்க. இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொள்ளும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த வல்லமையும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் பாருங்க. வல்லமை ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தாளந்துகளை நீங்கள் பெருக்கி கொண்டு அதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அப்படித்தானே? நிறைய பேர் தன்னுடைய திறமையை வளர்த்து கொள்ளாமல், சரி போதும், இதை விட வேற என்ன செய்ய, போதும், இதை போ கிடைக்கிறது லாபம், சரி ஏதோ ஒரு வேலைக்கு போய் சேர்ந்துட்டா இன்னும் வருஷம் ஃபுல்லாக இப்படியே இருந்துவிடும், அப்படி கிடையாது. வேறு ஏதாட்டும் உங்களுடைய தாளந்துகளை நீங்கள் பெருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் வருமானத்தை நீங்கள் பெருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எது உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அதை நீங்கள் தான் செய்ய வேண்டியிருக்குங்க. எங்கும் மே மேஜிக்கும் நடக்காது. அதுதான் தேவன் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை கொடுத்திருக்கிறார் என்று உபாகத்தில் சொல்லுது. எட்டு பதினெட்டில் சொல்லியிருக்கு பாருங்க. உபாகமத்தில் அந்த வா அதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை கொடுக்கிறார் தேவன். ஐஸ்வர்யத்தை, ஆமாம், நம்முடைய தேவன் பாருங்க, சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமல்ல, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை கொடுக்கிற அந்த தேவன், அந்த சமூகத்தின் அந்த தேவ சமூகம் நமக்குள்ளே அவர் இருக்க விரும்புகிறார். அதற்கு நீங்கள் இடம் கொடுங்க. அதனால தான் ஒவ்வொரு நாளும் நம்முடைய சேனலில் நம்முடைய கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் நாம் தியானிக்கிறது. அவர் இன்னைக்கு என்ன சொல்றார்? உனக்கு வல்லமை தருவேன், மகிழ்ச்சி தருவேன், ஆ மகிமையும் கனமும் எல்லாம் உனக்கு கொண்டு வந்து உனக்கு தருக நான் விருப்பமாக இருக்கிறேன், நீ அதை பெற்றுக்கொள் என்று சொல்லி அவர் உங்கள் மேல் ஆசையாக இருக்கிறார், உங்கள் மேல் விருப்பமாக இருக்கிறார், உங்கள் மேல் சித்தமாக இருக்கிறார். தேவ சமூகத்தை நீங்கள் அணைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஒரு குறை வைக்க மாட்டார். புதிதாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தருடைய வார்த்தை நாம் கேட்கும் பொழுது நம்முடைய உள்ளம் மகிழ வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் உங்களை எப்படி வழி நடத்துகிறார், நீங்கள் பெரிய பிரயாசப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல, அதெல்லாம் விட்டுருங்க. அவர் என்னை எப்படி நேசிக்கிறார் அதை நீங்கள் கண்டுபிடிக்கும் பொழுது உங்களுடைய மனம் மாறும். அதுதான் நம்ம ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறோம். அவர் உங்களை நேசிக்கிறார், உங்களுக்கு மகிமையும் வல்லமையும் கனமும் தருகிறார், வல்லமையும் மகிழ்ச்சியும் தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.